இப்போ நான் என்ன கூறுகிறேன் என்றால், நீங்க வந்து இலங்கை செல்கிறீர்கள். இலங்கை தமிழர்கள் வேறு மாரி.
Heads up! Enemy dropping close.
இப்போ நான் என்ன கூறிவிட்டேன் என்று என் மேல் கோவப்படுகிறீர்கள்? அட மாலா, உண்மை இல்லம்மா.
<laughs>
Got a gun!
<laughs> இல்ல, இலங்கையில் நீங்கள் சென்றபோது இலங்கையில் வேறு மாரி பேசுவார்கள். அதுக்கு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது அல்லவா?
ஐயா, நீ கதைப்பது எனக்கு சிறிதும் இயலவில்லை.
எல்லாம் தமிழ் தான். எல்லாம் இது வந்து என்ன என்று சொல்வதுன்னு தெரியவில்லை ஐயா. இது வந்து அடுத்தவரிடம் எடுத்து கில்லை.
ஐயா, எனிமியை அடிக்கும் பொழுது கில் எடுப்பது
ஐயா, எனிமி என்பது ஆங்கிலம் ஐயா.
உண்மையா?
எதிரி என்பதுதான் தமிழ்.
இது
பல வார்த்தைகள் கூடலாம். எதிராளிகள்,
எதிரணிகள்
எதிர் அணிகள்,
நிறைய இருக்கிறது. என்ன உங்களுக்கு தமிழ் தெரியுமா தெரியாதுங்களா ஐயா?
எதிராளிகள்.
Quadra takedown. Your team's absolutely on fire.
இது வந்து இலவச கில், இலவச.
இல்ல.
ஐயோ.
என்னய்யா அதுவும் ஆங்கிலம்.
இலவச பேருந்து போல நினைத்துக் கொண்டார்கள் போல அல்ல.
<laughs> இலவச கில் என்று சொல்கிறார்.
மகளிர் விடியல் பயணம்.
இவரை வந்து
மகளிர் விடியல் பயணம் என்று நினைத்துக் கொண்டார் போல.
ஐயா, ஐயா, நீங்கள் கதைப்பது பாதி ஆங்கிலமாகவும் பாதி தமிழாகவும் என் காதில் விழுகிறது.
இல்ல இல்ல. அவரு வந்து கில் என்று சொன்னார். அதுக்கு அது ஆங்கிலம் என்றேன்.
ஹரிஷன் என்பவர் எனக்கு விழ வேண்டிய கொலையை அவர் எடுத்துக்கொண்டார்.
ஐயா,
அப்படி சொல்லு, அப்படி கூறுங்கள்.
ஐயா, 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 நான் உங்களுக்கு பின்புறமாக நின்று உங்களை பாதுகாத்துக் கொண்டிருந்தேன்.
கொலை.
அப்பொழுது
பின்புறமாய்
நீ நீ பின்முறமாய் சென்று என்ன செய்வேன் என்று எங்களுக்கு தெரியாதா?
ஏற்பட்ட சம்பவத்தை
<laughs>
ஐயா,
<laughs>
இரவில் ஆபாசமாக பேசுவது தவறாகும்.
ஐயா, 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 நான் கதைத்தது உங்களுக்கு நான் பாதுகாப்பு தருகிறேன் என்றுதான் நான் கதைத்தேன்.
இது ஆபாச வார்த்தைகள் இல்லை. ஆ
இவர்தான் தப்பாக பேசிக்
ஐயா ஐயா,
பாதுகாப்பு.
கொண்டிருக்கிறார்.
எனக்கு உயிர் குறைவாக இருந்தால் என்ன பண்ண வேண்டும்?
உயிர் குறைவாக இருந்தால் ஒரேடியாக இறந்துவிட்டு
ஐயா, போய் சாக வேண்டும்,
அதை தமிழில் உங்களுக்கு தெரியாதா?
திருப்பி எழ வேண்டும்.
அதற்கு பேர் என்னவென்று?
ஐயா ஐயா குற்றவாளிகள், குற்றவாளிகள்.
ஐயா, என்ன ஐயா, திருப்பி கதையும். எத்தனை குற்றவாளிகள் ஐயா?
கொலையாளிகள்
ஐயா,
கொலையாளி.
கொன்று விட்டார்.
ஒரு நபர்.
எதிரி ஒருத்தன் தான், ஒருத்தன் தான்.
ஆகா.
அடிங்க அடிங்கள். என்ன அடிக்கிறீங்க? ஏன் ரிவைவாவது பண்ணுங்க.
ரிவைவ் என்பது
ஐயா,
ஐயோ!
ஆங்கில சொல்லாகும்.
காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள்.
காப்பாற்றுங்கள்,
ஆங்கில சொல்
காப்பாற்றுங்கள் என்பது சரியான பொருளை உணர்த்தாது.
ஏய், வெயிட் வெயிட் வெயிட், இது இருடா இருடா. Emote emote.
<laughs> Wait wait என்கிறார்.
Monstrous. Team elimination streak is smoking hot.
wait என்பது ஆங்கில சொல்லாகும்.
நான் உங்களை வந்து மீண்டும்
மாலா, மன்னித்து கொடு மாலா.
மீண்டும் உயிர் உயிர் கொடுத்து விட்டேன் உங்களுக்கு மீண்டும்.
ஐயா, நீங்கள் உரைத்த ஐயா, நீங்கள் உரைத்த பாதி சொல்லில் பாதி ஆங்கில வார்த்தையும் பாதி வார்த்தையும் தான் இருக்கிறது.
ஐயா ஐயா, நான் சுமன் சாகோவை வந்து உயிர்த்தெழுத்து விட்டேன்.
ஐயா MP 40 இருந்தால் சொல்லுங்கள்.
எம்பி என்பது ஆங்கிலம் ஐயா.
ஐயா
அப்படின்று எவ்வாறுயா நான் கூற வேண்டும்? எவ்வாறு கதைக்க வேண்டியதான் வார்த்தையை?
நீங்கள் வேண்டுமென்றால் மாப்பி என்று சொல்.
மாப்பி மாப்பி 40.
ஐயா ஐயா 40 என்பதை நீங்கள் கூற வேண்டும்.
ஐயா
ஐயா என்னிடம் எனிமி.
ஐயா 40 என்பது தமிழ் சொல் தானே.
அவர் எம் எம்பி என்பதுக்கு தமிழ் சொல் கேட்டார் ஐயா ஹரிசன்.
மீண்டும் மீண்டும் எனிமி என்று ஆங்கில வார்த்தையை கூறியுள்ளார்.
ஐயா என்னை குற்றவாளிகள் கொன்று விட்டார்கள் ஐயா.
என்னையும் அடித்து விட்டார்கள்.
ஆஹா! என்னையும் என்னை என்னையும் என்னையும்
சுமன் சுமன் தோழரை
நான்
ஹெட்ஷாட்
நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
சுமன் சுமன்
மண்டை
உங்களை உயிர் வைக்கிறேன்.
சுமன் சாகோ எங்க எங்க எல்லாத்தையும் அவர் மண்டி போட விட்டார்.
உங்கள்
விட்டாரியா?
அனைவருக்கும் மண்டையில் பொட்டு வைத்து சென்று விட்டார்.
அனைவருக்கும் உயிர் கொடுக்கிறேன், இருங்கள்.
ஆனா பீட்டருடன் நாம வந்து ஒரு தட்டு விளையாட்டு விளையாண்டிருக்க வேண்டும்.
ஒரு
என்னிடம் வாருங்கள்.
ஐயா எனக்கு இந்த தோழர் நம்பர் 1 பற்றி என்ன கூறுவது என்று எனக்கு தெரியவில்லை.
ஐயா
அவர்
ஒரு தோழர்
ஐயா
நம்பர்
திருப்பி எனிமிடம் இறங்கி,
ஐயா ஐயா ஐயா.
நம்பர் என்பது ஆங்கிலம் இல்லையா?
ஐயா மன்னித்து விடுங்கள், திருப்பி அவர் குற்றவாளிகளிடம் இறங்கி இறந்து விட்டார்.
இது வேற ஐயா கத்திக்கொண்டே இருக்கிறது.
நாம் அனைவரும் மன்னித்து விடுங்கள் என்ற ஒரே சொல்லையே சரியாக பயன்படுத்துகிறோம்.
மன்னிப்பு என்பதே தமிழ் சொல் அல்லவாம், கடவுச்சொல்லாம்.
ஐயா ஐயா எனக்கு தெரிந்த வரையில் நான் பலவற்றையும் சரியாகவும் சரியான முறையிலும் நான் கூறுகிறேன்.
ஆமாம் ஆமாம் நண்பரே, மன்னிப்பு என்பது வந்து கடவுச்சொல்.
ஐயா ஐயா அந்த அந்த பாருங்க.
தோழரே தோழரே தோழரே
ஏய் அடிங்க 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 அடிங்க. ஐயோ சை.
ஐயா ஐயா
அவன்
தோழரே
ஐயா உங்களால் முடிந்தால்,
ஏறுங்கள் ஏறுங்கள். நல்லதாக அவனுக்கு வாழ்க்கையை குறைத்து விட்டீர்கள்.
தோழரே, பத்திரமாக பத்திரமாக.
அடிங்கள். அவன் இந்நேரம் உயிர் ஏத்திருப்பான்.
ஐயா உங்களால்
துரோகிகள் துரோகிகள் எதிர்கொண்டு வருகிறார்கள்.
என்ன இது?
ஐயா உங்களால் முடிந்தால், ஐயா உங்களால் முடிந்தால் 4 பேரையும் தூக்கும் நிலைமையில் நீங்கள் செல்லலாம்.
தூக்கம் கிடையாதுங்கய்யா, உயிர் தெழுத்து விடுங்கள்.
எனக்கு 4
உயிர் தெழுத்து
இல்ல உயிர் எழுப்பி விடுங்கள் சொல்லலாம்.
ஐயா ஐயா குண்டி குண்டி குண்டியில் பாய் ஐயா குண்டியில் பாய்ச்சல் வருகிறது.
இல்ல மறு உயிர் கொடுங்கள் என்று சொல்லலாம். மறு உயிர் கொடுங்கள் என்று சொல்லலாம். நிறைய இருக்கிறது.
ஐயா
எனக்கு 4
4.
பின்புறம் பார்த்து செல்லவும். கிரீன் இது பச்சை நிற உடை, பச்சை பாவாடை.
<laughs> ஏ,
அருமையாக
ஐயா.
இல்ல இல்லய்யா, அது பச்சை கொலையாளி.
தாக்குனீர்கள். ஐயா ஐயா வந்துட்டார்கள். ஐயா வந்துட்டார்கள். ஐயா மீண்டும் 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 சிவப்பு பொட்டு.
சிவப்பு போட்டா.
இன்னும் சிவப்பு.
அருமை ஐயா. பக்கா ஐயா.
முடிந்து விட்டது நண்பர்களே, வாருங்கள். அடுத்த
அடுத்த போட்டி செல்லலாம்.
போர்க்களத்திற்கு.